Hi friends, welcome back to my channel cooking amma சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் dinner recipe தான். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வாங்க பார்த்துடலாம். நான் ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் இதில் மைதா மாவில் செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும். எந்த மாவுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டத்தையும் மிக்ஸ் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் பிசைஞ்சிக்கோங்க. மொத்தமாக சேர்த்திங்கன்னா கொஞ்சம் குழு குழுன்னு ஆயிரும். சப்பாத்தி பதத்துக்கு நீங்கள் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்மளுக்கு இப்படி இருக்கும். கொஞ்சமாக மேலே வந்து எண்ணெய் விட்டு அதை கொஞ்சம் இது பண்ணி வச்சுக்கோங்க, ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ வந்து இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். நம்ம வந்து அதுக்கப்புறம் நம்ம உள்ளே ஸ்டிப் பண்ணுறதுக்காக நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பேனில் இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சின்ன ஒரு தகவல். இந்த வீடியோவில் வந்து எனக்கு கொஞ்சம் கேமரா தலைக்கில் வந்துட்டு அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சாரி. இப்போ வந்து ஒரு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேன், நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் கடுகு, அப்புறம் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சமாக ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்புறம் நான் வந்து ஒரு 2 வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயத்தை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து 2 மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். இப்போ வந்து நம்ம மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன், அதுக்கப்புறம் வத்தல் தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன், அப்புறம் மல்லித்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி நம்மளுக்கு ரெடியாக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து ஒரு 4 கிழங்கு மீடியம் சைஸ் கிழங்கு எடுத்து நல்லா அவிச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க அடுப்பை. இப்போ வந்து நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, இந்த மாவில் நம்ம மாவு உருட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே புதுசாக ட்ரை பண்ணது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அடித்து கொஞ்சம் நல்லா சப்பாத்தி மாதிரி அடித்து உருட்டிக்கோங்க. உங்களுக்கு ஏற்றாப்புல நீங்கள் செஞ்சுக்கோங்க. ரொம்ப குட்டீஸ்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக சாப்பிட்ணுன்னா குட்டி குட்டியாக கூட உருட்டிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சப்பாத்திக்கு உருட்டுவோம்ல அந்த மாதிரி எடுத்திருக்கேன். அந்த மாதிரி எடுத்து நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா வட்ட வடிவு கூட நீங்கள் உங்கள் சேஃபுக்கு உருட்டிக்கோங்க. இது வட்டமாக செஞ்சால் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு அந்த பார்க்க நம்மளுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து நான் உருட்டிட்டேன். இப்போ வந்து நம்ம மசாலா ஐட்டத்தை உள்ளே ஸ்டிப் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு மசாலா இப்படி தான் ரெடி ஆகிருக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும் இது கூட செஞ்சு சாப்பிடும்போது. இப்போ ஃபுல்லாகவே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஃபுல்லான சைடெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணண்டா, நடுமத்தியில் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க அந்த மாதிரி. இப்போ நம்ம மடிச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி சேஃபில் மடிச்சுக்கிறேன். கொஞ்சம் சேஃபாக ஒன் போல் இருக்கிற மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்துனா இது மசாலா இதாயிரும். கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி நீப்பு இருக்குல்ல, அந்த மாதிரி ஸ்பூனை வச்சு லைட்டாக இது பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் பார்க்கும்போது நம்மளுக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சாப்பிடணும் அப்படின்னு தோணும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. நம்மளுக்கு இப்படி நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு இதே மாதிரி இன்னொரு ஷீட்டு கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஷீட்டில் நல்லா வட்டமாக அந்த ஷேப்பில் உருட்டியிருக்கேன். இப்போ உள்ள மசாலா வச்சுக்கலாம். இது வந்து இந்த ஷேப் வந்து கொஞ்சம் சமோசா வடிவில் நான் உருட்டலான்ட்டு இருக்கேன். பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு பெரிய சமோசா சைஸில் இருக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு இருக்கும். நான் லைட்டாக அதே ஸ்பூனை வச்சு சைடு சைடு இது பண்ணிக்கிறேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்மளுக்கு இந்த ஷீட்டுமே நம்மளுக்கு ரெடி ஆகிருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு தேவையான ஷீட்டு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த இது செய்கிறதுக்கு கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் அதிகமாக தேவை. நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து அதில் ஃப்ரை பண்ணி நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்து சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்து அதில் நான் ஃப்ரை பண்ண போகிறேன். இது வந்து மைதா மாவில் செஞ்சால் இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் சப்பாத்தி டேஸ்ட் வரும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வெளியே மொறு மொறுன்னு உள்ள நல்லா சாஃப்டாக அந்த நம்ம உருளைக்கிழங்கு மசியெல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
லைட்டாக மேலே ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு அடுத்த ஷீட் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ரெண்டாவது ஷீட்டு ஃபஸ்ட்டு ஷீட்டு ரெடி பண்ணேன் இல்லையா, அந்த ஷீட் எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் நம்ம அந்த எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். லைட்டாக சைடு மட்டும் லைட்டாக இதாகிட்டு நீங்கள் வந்து அதை கொஞ்சம் இது பண்ணும்போது கொஞ்சம் திண்ணமாகவே பண்ணிக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக மெல்லிசாக பண்ணிங்கன்னா இப்படி பிரிஞ்சு வந்துடும். அப்படி பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் திண்ணமாக பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு ரெடியாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த்தியான உணவுகளை வீட்டில் உள்ளவங்களுக்கு சமைச்சு கொடுத்து வீட்டில் உள்ளவங்களும் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.